Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம கோலங்கள் மட்டுமில்லாமல் மலரும் நினைவுகள் பற்றியும் பார்த்துட்ருக்குறோம். மலரும் நினைவுகளை நான் சின்ன வயசில் படித்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி 9வது நாள் தொடர்ச்சியாக நம்ம சாப விமோச்சனம் அந்த கதையோட முடிவை பார்க்கலாம். விக்ரமாதித்தன்ட்ட வேதாளம் கதையை சொல்லி முடிச்சுட்டு இறுதியாக ஒரு கொஸ்டின் கேட்கும் இல்லையா, கேள்வி கேட்குது. ஏன் கௌஷிகன் காலாவையும் அந்த ராட்சசனையும் இவ்வளோ கஷ்டப்படுத்தினான்? அவன் ஒரு பேராசக்காரன், ராட்சசன், இவன் தான் ராட்சசன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, ஏன் இவ்வளோ நாள் அவன் காலம் தாழ்த்தினான்? அப்போவே அந்த ராட்சசனை பார்த்தோன்னே அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து கலாவுக்கு அப்போவே கொடுத்துருந்தா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க கலா. இவனும் ராட்சசனும் சீக்கிரமாக சாப விமோச்சனம் பெற்றிருப்பான்ல, எதுக்கு இவ்வளோ காலம் தாழ்த்தினா அந்த ஜோதிடர் கௌசிகன் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தன்ட்ட கேள்வி கேட்குது வேதாளம். உனக்கு பதில் தெரிஞ்சு நீ சொல்லாட்டியும் உன் தலை சுக்கு நூறாக வெடிச்சிரும். நீ பதில் சொல்லி வாயை திறந்து பதில் பேசிட்டீன்னா உன்னோட மௌனம் கலைஞ்சிரும், நான் திரும்ப முருங்கை மரத்துலேயே போய் ஏறிப்பேன் அப்படின்னு சொல்லுது. சரி, தலை வெடிக்கிறதுக்கு நம்ம பதிலே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் பதில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, கௌசிகன் ஒரு ஜோதிடனே தவிர அவன் ஒரு கடவுள் கிடையாது. அவன் விதியை விதி இப்படி இப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர விதியை மாற்றி அமைக்க அவனால் முடியாது. இந்த வருஷத்தில் கலா அவளோட ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு பிறகு தான் நல்லா இருப்பான்னு அவள் ஜாதகத்தில் ஏற்கனவே கௌசிகன் சொல்லியிருந்தான். அப்போ அப்படி இருக்கும்போது அவளுக்கு எந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கணுமோ அப்போ தான் பிறக்கும். அது இந்த 3 வருஷத்துக்கு பிறகு தான் நடக்கணும்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால அந்த நல்ல காலம் வர்ற வரைக்கும் இவன் வெயிட் பண்ணனான். அதே மாதிரி ராட்சசனும் 3 வருஷம் அவன் ராட்சசனாக அலையணும்னு அவனுக்கு எழுதியிருக்கு. அதையும் அவனால் மாற்ற முடியாது. அதனால் 2 பேருக்கும் கரெக்டான சரியான டைம் வர்ற வரைக்கும் அவன் வெயிட் பண்ணனான். இதில் கௌஷிகன் பண்ணினது சரிதான் அப்படின்னு சொல்லி இவன் பதில் சொல்லவும் வேதாளம் சொல்லிருச்சு, நீ கரெக்டான பதில் சொல்லிட்ட, உன்னோட மௌனம் கலைஞ்சு போச்சு, அதனால் நான் திரும்பவும் முருங்கை மரத்துக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப போய் முருங்கை மரத்தில் ஏறிடுச்சு. இப்போது அடுத்த கதை. திரும்ப என்ன பண்ணுறான் விக்ரமாதித்தன் இதுக்கு போகிறான். முருங்கை மரத்தில் ஏறி அந்த அந்த பொணாதான் இருக்கு இல்லையா வேதாளம், அதை கட்டி கீழே இறக்கி கீழே போட்டுட்டு திரும்ப இவன் இறங்கி திரும்ப முதுகில் கட்டி தூக்கிட்டு திரும்ப நடந்து வந்துட்டுருக்கிறான். அப்போ வேதாளம் சொல்லுது, நீ ஏன் தான் இந்த மயானத்தில் இந்த பாடுபடுறேன்னு தெரியல, ராவு பகலா, எதுக்கு இவ்வளோ கடுமையான முயற்சி செய்கிற அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த தலைப்பு கடுமையான முயற்சி. நீ யாருக்காக இந்த வேலையை செய்கிற, உனக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா, நீ யாருக்காக இந்த வேலையை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிருபானந்தா அப்படின்னு ஒரு வஞ்சக யோகி இருந்தான். அவன் இப்படி தான் 3 பேரோட வாழ்க்கையை சீரழித்தான். அது மாதிரி நீ எதுக்காக நீ இந்த வேலையை பண்ணுற, உன்னை யார் இப்படி சீரழிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வேதாளம் விக்ரமாதித்த அடுத்த கதையை ஆரம்பிக்குது.
இப்போ இந்த கதையை பார்க்கலாம். இந்த கதையிலே அப்படிதாங்க. அதான் பேர் வைக்கிறது, சோறு வைக்கிறது முக்கியம் இல்லை, பேர் வைக்கிறது தான் முக்கியம்பாங்கல்ல. அது மாதிரி இந்த பேர் கதையை கூட எல்லாம் ஞாபகம் வந்துட்டு பேர் கொஞ்சம் நிறைய இருக்குதுங்க. வந்து ஒரு கிராமம், ஒரு அழகான கிராமம் இருக்குது. அதில் வந்து இந்த பீமன், ராமன், பீமன், சோமன் அப்படின்னு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. 3 நண்பர்கள் இருக்கிறாங்க. 3 பேரும் ஒவ்வொரு கலையில் சிறந்து விளங்கினவங்க. ராமன் என்ன பண்ணுவான்னா, நல்ல சிறந்த கல்வி அறிவு படைத்தவன் ராமன். பீமன்னா பீமன் மாதிரியே ரொம்ப மல்யுத்தத்தில் சிறந்து விளங்குறவன். சோமன் அப்படின்னா தண்ணீரில் மூழ்கி ரொம்ப நேரம் தண்ணீரில் மூழ்கி நல்ல வித்தையெல்லாம் தண்ணீர்லேயே வித்தை காமிக்கக்கூடியவன் சோமன். இவங்க 3 பேரும் அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தையை வச்சு மக்களுக்கு பொழுதுபோக்குக்காக இந்த வித்தையெல்லாம் காமிச்சு அதில் வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு குடும்பம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. 3 பேரும். 3 பேரும் இளைஞர்கள். இப்படி இருக்கும்போது அந்த கிராமத்தில் ஒரு நாள் பஞ்சம் வந்துட்டு ஒரு டைமு. அப்போ வந்து இவங்களுக்கு சமாளிக்க முடியல. ஊர் நல்லா இருந்தால் தானேங்க மக்கள் இவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, பொழுதுபோக்குக்கு செலவு பண்ண முடியும். அவங்களே கஷ்டப்படுறாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, மக்கள் வந்து அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் விரும்பலை. அப்போ என்ன பண்ணுறது, இவங்களுக்கு கஷ்டமாக போச்சு. அதனால் வேறொரு ஊருக்கு இந்த ராமன், பீமன், சோமன் 3 பேரும் போகிறாங்க. அந்த ஊரில் ஒரு ஈஸ்வரர், அது எந்த ஊருக்கு போகிறாங்கன்னா ஸ்ரீநகர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருக்கிறாரு. அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு அப்போது கிருபானந்தா அப்படின்னு ஒரு யோகி வந்திருக்கிறாரு. யோகி வரவும் ஏற்கனவே அந்த ஜமீன்தாருக்கும் அவங்க மிஸ்ஸஸ்க்கும் குழந்தை இல்லை. அதனால் அந்த வருத்தத்தில் இருக்கிறாங்க. யோகி வரவும் அந்த கிருபானந்தா அப்படிங்கிற யோகி வரவும் அவங்கள நல்லா வரவழைச்சு உபசரித்து நல்லா கவனிக்கிறாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது அந்த கிருபானந்தா அப்படிங்கிற யோகிக்கு. உடனேயே அவர் வந்து என்ன இருக்குன்னு தெரியாமல் அப்படியே என்ன பண்ணுறாரு, ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அந்த அவங்களோட உபசரிப்பில் மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் உங்கள் மருமகளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இவங்களுக்கே குழந்தை இல்லை, எப்படி என்னோட மருமகளுக்கு எங்களுக்கு எப்படி பேரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க ஜமீன்தாரோட மனைவி வந்து கிருபானந்தாங்கிற யோகிகிட்ட கேட்குறாங்க. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொல்கிறாரு, வாக்கு கொடுத்தாச்சு காப்பாற்றி ஆகணும் இல்லையா? இல்லைங்கம்மா, இது தெய்வ வாக்கு, இதுக்கு கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். நீங்கள் வந்து ஒரு வயது வந்த ஒரு இளைஞனை வந்து தத்து எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, உங்களுக்கு நல்ல பேரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும் போதே அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா இந்த ராமன், பீமன், சோமன் இந்த 3 நண்பர்களும் தான் இருக்கிறாங்க. உடனே அவங்க போய் அந்த ஜமீன்தார் கதவை திறக்கிறாரு. அந்த கிருபானந்தாங்கிற யோகி வந்து 3 பேரையும் பேர் சொல்லி கூப்பிட்றாரு. இவங்களுக்கும் ஆச்சரியம், எப்படி அவங்களோட பேர் இவருக்கு தெரியும்னு. இந்த 3 நண்பர்களுக்கும் ஆச்சரியம், எப்படி நம்ம பேரை இப்படி கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு.